வணக்கம். இன்றைய mukkiya seithigal. மத்திய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளது. காஞ்சிபுரத்தில் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி திமுகவின் பவள விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலுக்கான முதல்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நிறைவடைந்த நிலையில் மாலை ஐந்து மணி நிலவரப்படி ஐம்பத்தெட்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளது. டெல்லி முதலமைச்சர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ராஜினாமா செய்துள்ள நிலையில் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி டெல்லி முதலமைச்சராக அதிசி அவர்கள் பதவியேற்க உள்ளார். நடிகர் தனுஷ் அவர்களின் விவகாரத்தில் பெப்சி அமைப்பு தலையிடுவதாக தென்னிந்திய நடிகர் சங்கம் கண்டனம் தெரிவித்துள்ளது. தென்காசி காசி விஸ்வநாதர் சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணிகள் அறுபது சதவீதம் அளவிற்கு நிறைவடைந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் பெரியாரை தாண்டி, பெரியாரை மீறி, பெரியாரை தொடாமல் இங்கு அரசியல் செய்ய முடியாது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் தவெக கட்சி தலைவர் மற்றும் நடிகருமான விஜய் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் வழக்கில் குற்றச்சாட்டு பதிவிற்காக அக்டோபர் ஒன்றாம் தேதி நேரில் ஆஜராக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோருக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நெல்லை மணிமுத்தாறு அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அழகர் கோவிலில் பக்தர்களின் வசதிக்காக அறநிலைத்துறை சார்பில் லிப்ட் உள்ளிட்ட நவீன வசதியுடன் கூடிய பிரம்மாண்ட திருமண மண்டபம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. கேலோ இந்திய விளையாட்டுப் போட்டிக்கு செலவான நாற்பத்தி மூன்று கோடி ரூபாயை விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்திடம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் வழங்கினார்கள். இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் சந்திரயான் போர் திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. சென்னை சேப்பாக்கம் எம் ஏ சிதம்பரம் ஸ்டேடியத்தில் இந்தியா வங்கதேசம் இடையிலான டெஸ்ட் போட்டி இன்று நடைபெற உள்ளது. முனைவர் நல்லதம்பி அவர்கள் எழுதியுள்ள ஒளியலை ஓவியர்கள் என்ற நூலினை அமைச்சர் சாமிநாதன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்த ஆண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்காக விண்ணப்பிப்பதற்கு இன்று கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதியை முழு சர்வே செய்ய வேண்டும் என்று தமிழக அரசிற்கு தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு கிடைத்த அறுநூத்தி அறுபது வகையான பரிசுப் பொருட்கள் ஏலம் ஆன்லைன் வாயிலாக துவங்குகிறது. சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி கோவிலுக்கு பக்தர்கள் அதிக அளவில் வருவதால் புரட்டாசி மாத சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் ரோப்கார் இயங்கும் நேரம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை ஐந்து மணி வரை ஆன்லைன் விளையாட்டுக்கு தடை விதிப்பது பற்றி தமிழக அரசு ஆலோசனை செய்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு வழங்க வேண்டிய பாதுகாப்பை மத்திய அரசு பலப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு பிஎட் படிப்பிற்கான விண்ணப்ப பதிவு தொடங்கி நடைபெற்று வரும் நிலையில் இருபத்தி ஆறாம் தேதி விண்ணப்ப பதிவு செய்வதற்கு கடைசி நாள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டு வீரர்களுக்கு ஏற்படக்கூடிய காயங்களை கண்டறியக்கூடிய உள்நாட்டு கையடக்க அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனரை சென்னை ஐஐடி ஆராய்ச்சியாளர்கள் உருவாக்கியுள்ளனர். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அமெரிக்கா பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. காஞ்சிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திமுகவின் பவள விழா மற்றும் முப்பெரும் விழா சென்னை ஓஎம்சிஏ மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஏஐ தொழில்நுட்பம் மூலம் தோன்றி வாழ்த்து தெரிவித்தார். பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று முதல் வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை கால்நடைகளுக்கான தடுப்பூசி செலுத்தும் முகாம் நடைபெற உள்ளதாக அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தையும் வரவிருக்கும் ரயில் நிலையத்தையும் இணைக்கும் ஸ்கைவாக் கட்டுமானப் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. நிபா வைரஸ் பாதிப்பின் எதிரொலியாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களின் எல்லைகளில் கண்காணிப்பை தீவிரப்படுத்த தமிழ்நாடு பொது சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. உலக தரம் வாய்ந்த மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருட்கள் உற்பத்தி தொழிற்சாலையை காஞ்சிபுரம் மாவட்டம் பிள்ளைப்பாக்கம் சிப்காட் தொழிற்பூங்காவில் அறுநூத்தி நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் அமைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாட்டிற்கு முக்கிய பங்கு உள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெருமிதமாக தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழையை எதிர்கொள்ள சென்னை தாம்பரம் ஆவடி மாநகராட்சியில் பேரிடர் மீட்பு பயிற்சி தர திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொண்ணூற்றி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.